நேற்று நம்ம மாருதி 800 இடத்துல பக்கத்தில் போகும்பொழுது நம்ம கிளட்சு கேபிள் கட் ஆயிடுச்சு. அது கேபிள்லாம் வாங்கிட்டோம், மெக்கானிக்கு கூப்பிட்டோம். அவர் பாவம் ரொம்ப தூரன்றனால என்னால் வர முடியாதுப்பா, நீங்கள் வேணால் வண்டி எடுத்துகிட்டு வாங்கன்னாரு. நமக்கு வண்டி எடுத்துகிட்டு போக நமக்கு டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் இன்னொரு வண்டி எடுத்துகிட்டு போனால் அதுக்கு செலவு அதிகமாகும். என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் நம்ம யூடியூப்பில் ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன், ஒரு மலையாளி வீடியோ. ஆக்சுவலாக அந்த மெக்கானிக் அண்ணன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாப்புல, நட்டோட சைஸ் எல்லாமே இந்த இப்போ காமிக்கிறேன்ல, இந்த ரெண்டு நட்டுமே 10ஆம் நம்பர் போல்ட்டு. அப்புறம் இன்னொன்று வந்துட்டு அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துட்டு 14ஆம் நம்பர் போல்ட்டு. அந்த ரெண்டு நட்டோட நம்பர் சொல்லிட்டாரு. நான் பக்கத்தில் உள்ள போய் ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் போயிட்டு இந்த ரெண்டையும் வாங்கிட்டு நம்ம பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அதை ரெடி பண்ண நாங்களே மாட்டிட்டோம். கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த இடத்துல பாருங்கள், இந்த நட்டை தான் கழட்ட முடியல. இது ஒரு வி ஷேப்பில் இருக்க அந்த நட்டு ரொம்ப கையே உள்ளே போகல. மெக்கானிக்னா டக்குன்னு ஜாக்கி போட்டு தூக்கிடுவாங்க. தம்பி பரத்து, மாப்பிள்ளை குவி, அப்புறம் தம்பி அருண், அப்புறம் வந்துட்டு நான், நாங்கள் 4 பேரும் கூட்டு முயற்சியில் இந்த ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக வந்துட்டு மெக்கானிக் கண்டிப்பாக தேவை தான். அவசரமான நேரத்துக்கு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி யூடியூப் நல்லா ஹெல்ப்பாக இருந்துச்சு. ரெடி பண்ணிட்டோம், வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு.